தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா அம்மணம்பாக்கம் ஊராட்சிங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 12 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்லி ஓனரு 13,000 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. இதில் 2 கிணறு, ஒரு ஃப்ரீ EB service இருக்குது. பைப் லைன்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பைப் லைன் போட்டிருக்காங்க. அருகாமையில் உங்களுக்கு அந்த கிணறு சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து சவுக்கு தாங்க பயிரிட்டிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு நஞ்சை நிலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களிமண் பூமி தான் வரும் எல்லா இடங்கள்லையும். இது வந்து மணல் சார்ந்த ஒரு பூமியாக இருக்குதுங்க. நல்ல வளமான விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு, மணல் கலந்த பூமிங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே வந்து விவசாயத்துக்கு ஆட்கள்லாம் வந்து தாராளமாக வருவாங்க. ஏன்னா ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அந்த சிமெண்ட் ரோட்டை ஒட்டி தான் நம்ம சைட்டு ஜாயிண்ட் ஆகுதுங்க. வயிற்றடம் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து 12 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்லி 13 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட நம்ம பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சைட்லேருந்து கீழ் கொடுங்காலூர் ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. மேல்மருவத்தூர் 25 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 50 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 90 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. 12 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்லி 13 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்ட தாங்க பேசணும். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குறோங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 12 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்லி 13 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. தரமான சைட்டு, மணல் சார்ந்த பூமிங்க இது. களிமண் கிடையாது, ஆனால் நஞ்சை நிலம் தான். விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. 12 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 13 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. 2 கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஊரை ஒட்டி தான் அருகாமையில் ஊருங்கள்லாம் இருக்குதுங்க. விவசாயத்துக்கு ஆட்கள்லாம் வந்து தாராளமாக வருவாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. தரமான சைட்டுங்க, வளமான பூமி. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். எனக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருங்க. இது 12 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 15,000 ரூபா சொல்லி 13 ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நேராக போயிட்டு நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.